சிவம் மருத்துவமனை ஆரோக்கியமே வரம் என் பேர் ராமன் நான் வரேன் சுகர் இருந்தது அப்புறம் மூட்டு கைவழி இருந்தது அல்சர் ப்ராப்ளம் இருந்தது எல்லாமே நல்லா இருக்கு நிறைய வெளியில் பார்த்தோம் எங்கேயும் கேட்கல இங்கே வந்து பார்த்தோம் நல்லா இருக்கு நாலு வருஷமா பிரச்சனை இருந்தது மருந்து இங்கே வந்து சாப்பிட்டதுலேருந்து குறைய ஆரம்பிச்சது ரொம்ப நன்றிங்கம்மா நம்ம திருவண்ணாமலையில் குழந்தைகள் முதற் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் டாக்டர் கனிவழி அவர்களின் சிவ மருத்துவமனை நோய் குறித்த பயமா இனி வேண்டாம் சிவா மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது மட்டும் தான் உயிர் பாய்ச்சதே மரத்துக்கிட்ட தான் சொன்னது பூரா குணம் ஆயிடுச்சுங்க ஆயுர்வேதிக மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மாவிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும் நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் வந்து கை கால் வலி மூட்டு வலி சர்க்கரை நோய் ஆஸ்துமா சைனஸ் இருதய பிரச்சனைகள் ரத்த அழுத்தம் வாத நோய்கள் மேலும் அனைத்து நாட்பட்ட நோய்களுக்கும் ஆரோக்கியம் வரமாக சிவ மருத்துவமனை